இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த புதிய வீடு தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த வீடு பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தையும் வீடியோவையும் இந்த ஒரு காணொளியில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்கன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்கோ. யாழ் மாவட்டம், வடமாகாணம், இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள் காணிகள் இந்த யூடியூப் தளத்தில் விற்பனைக்காக போட்டு கிடக்குது. இப்போ வாங்கோ, யாழ்ப்பாணம் மாவட்டம் கொக்குவில் மேற்கு பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த புதிய வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நாங்கள் பார்ப்போம். இந்த வீடு பற்றிய முதலாவது தகவல், யாழ்ப்பாணம் கொக்குவில் மேற்கு பகுதியில் இந்த வீடு எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது அப்படி என்று பார்த்தோம்னா, கொக்குவில் சந்தியில இருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கும் கொக்குவில் சந்திக்குமான தூரம் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. சரியான அக்யூரேட் லொக்கேஷனை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஞான பண்டிதா ஸ்கூல்ல இருந்து எண்ணூறு மீட்டர் தூரத்தில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த புத்தம் புதிய வீடு விற்பனைக்காக இருக்குது. அடுத்தது இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு கட்டப்பட்டு எத்தனை வருடம் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் இந்த வீடு மூன்று வருடத்துக்குட்பட்ட புதிய வீடாகத்தான் இருக்குது. கட்டப்பட்டு மூன்று வருடமான புதிய வீடாகத்தான் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த பொதுவான தகவல்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தமிழில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. இந்த வீடு கட்டப்பட்டிருக்கிற காணின்ற அளவு திட்டத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒண்டகா பரப்பு காணிக்கை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த புதிய வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடு பற்றிய அடுத்த பொதுவான விடயங்களை முதல் பார்ப்போம். இந்த வீடு நான்கு பக்கமும் சுற்றுப்புற மதிலோட இருக்குது. நான்கு புறமும் சுற்று மதில் கட்டப்பட்டிருக்குது. அடுத்ததாக இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் குழாய் கிணறு இந்த வீட்டுக்குரிய ஒண்டகா பரப்பு காணிக்கை அடிக்கப்பட்டிருக்குது. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தக்கூடிய தண்ணி அமைப்புள்ள பிரதேசமாகத்தான் இந்த பிரதேசம் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த வீட்டின் வீடியோவை பார்த்து கொண்டிருக்க உங்களுக்கு தெரிந்திருக்கும், வீட்டின் தரைத்தளம் முழுவதுமாக மாபிள் பதிக்கப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டினுடைய கிச்சனை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீட்டினுடைய கிச்சன் மாடர்ன் ஸ்டைலில் கட்டப்பட்டிருக்குது, அதாவது புதிய மாடலில் கட்டப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் அதனுடைய தோட்டத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு இருக்கிற விடயங்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எத்தனை அறைகள் இந்த வீட்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் நான்கு அறைகள் இருக்குது. ஒரு ஹோல், அதே மாதிரி நீங்கள் பார்த்த முன்னாடியே பார்த்த கிச்சன் அட்டாச் பாத்ரூமோட இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த புதிய வீடு கட்டப்பட்டிருக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டம் கொக்குவில் மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு பற்றிய முழுமையான பெரும்பான்மையான தகவல்களை பார்த்துட்டோம். இந்த வீடு பற்றிய காணி பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய தோட்டத்துக்கான வீடியோவை நீங்கள் ஆரம்பத்திலேருந்து பார்த்தோண்டு பிறகு உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த வீட்டுக்கு முன்பக்கம் தரைக்கான கல் பதிக்கப்பட்டிருக்குது. இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்க வெளித்தோட்டத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இந்த வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற வீதியை தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீதியில் டிப்பர் வந்து போகக்கூடிய அகலமான வீதியாகத்தான் இருக்குது. அதே நேரம் இந்த வீட்டுக்கு உள்ளுக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு கார் அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒரு கயஸ் வேன், ஒரு சிறிய ஆட்டோ அப்படின்னு சொல்லி ஒரு வாகனத்தை நிப்பாட்டக்கூடிய ஒரு சிறிய இடவசதி இந்த வீட்டுக்கு முன் பகுதியில் இருக்குது.
யாழ்ப்பாணம் மாவட்டம் கொக்குவில் மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த மூன்று வருடத்தில் கட்டப்பட்ட புதிய வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை நான் தந்துட்டேன். அடுத்ததாக இந்த வீட்டுக்குரிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய விலை நேரில் போய் பார்த்துட்டு விலை பேசி கதைக்க முடியும். பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுதான். இந்த வீட்டை நீங்கள் வாங்க விரும்பினீங்கன்னா வீட்டினுடைய தோற்றத்தை நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு உங்களுடைய விலையை கேட்டுக்கொள்ள முடியும். விலை வந்து நீங்கள் பேசி கதைச்சு வாங்கிக்கொள்ள முடியும். அடுத்ததாக யாழ்ப்பாணம் கொக்குவில் மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டை வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவருடைய டெலிஃபோன் நம்பர் பார்ப்போம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கீங்க. இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பர், இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பரை கண்டெக்ட் பண்ணீங்கன்னா யாழ்ப்பாணம் கொக்குவில் மேற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டை நீங்கள் விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது இந்த வீட்டை வாங்க போறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த விளம்பர இலக்கத்துக்கு வைபர் வாட்ஸ்அப்பும் இருக்குது. வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ நார்மல் கோல் ஊடாகவோ நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுடைய வீடுகள் காணிகளை நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அல்லது வாடகை கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் இந்த தளத்தில் உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தோட விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். யாராவது உங்களோட வீடுகள் காணிகள் கடைகளை விற்க போகிறீங்க அல்லது வாடகை கொடுக்க போகிறீங்கன்னா இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய ஆவணங்கள் முக்கியமாக உறுதிகள் தோம்புகளை செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்க. நீங்களோ அல்ல சட்டத்திறனியூடாகவோ செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்க. அதே நேரம் இந்த வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கல் செய்கிறீங்களாண்டா அதை வங்கிகளுக்கு ஊடாக செய்யுங்க. அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது அறிவுறுத்தலுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை தந்துட்டு இந்த வீடியோ பதிவை நான் இத்தோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் இது போல நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.